சும்மா பேரை கேட்டாலே பயம் வருதுல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப வலிமையான கிரகம்னு பெயர் எடுத்த சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்கு வணக்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க. தலைக்கு மீது சுத்தக்கூடிய கத்தி மாதிரி ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா கொஞ்சம் ஏமாந்தா போதும் நம்மளை வந்து முடிச்சு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு தான் போற இடம் ஃபுல்லா பிரச்சனை. எந்த பிரச்சனையை சமாளிக்கிறது எந்த பிரச்சனையை விடுறதுன்னு தெரியல. வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, நம்ம பெத்தவங்களால பிரச்சனை, நம்ம பெத்துக்கிட்டவங்களால பிரச்சனை. இப்படி மகர ராசி ஆண்களோ பெண்களோ பெரியவங்களோ வயதானவங்களோ ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் தெரியுமா? நம்ம பொதுவாவே நம்முடைய குணம் என்னன்னா எல்லாருக்கும் உண்மையா இருக்கிறது, உண்மையை மட்டுமே நம்புறது. அது மட்டும் இல்லாம வெகுளித்தனம் அதிகமா இருக்கு. நம்மளை போலவே எல்லாரும் இருப்பாங்கிற நம்பிக்கையோட தான் மகரம் வந்து இது நாள் வரைக்கும் வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா கடந்த சில மாதங்களாவே உங்களுடைய உடன்பிறப்புகள் கூட உங்களுக்கு சூனியம் பண்ண மாதிரி நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்திருப்பாங்க. அது இன்னும் உச்சம் பெறக்கூடிய அளவுக்கு இப்ப செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம்ங்க. சோ chevvai bhagavan என்ன சொல்றாருன்னா, மகர ராசிக்காரங்களே உங்களுக்கு பணத்துக்கு நான் பஞ்சத்தை வைக்க மாட்டேன், ஆனா உங்களுடைய உடன்பிறப்புகளால மோதல் வரும், பகை வரும், கவனமா இருந்துக்கோங்கன்னு சொல்றாருங்க. அது எப்படிமா என் கூட பிறந்தவங்களால என்ன போய் பிரச்சனை வந்துட போகுது, என் ரத்தம் இல்லையா அப்படி இப்படின்னு பேசினா கடைசியில பிரச்சனை வரப்போ நீங்க தான் தவிப்பீங்க. கூட பிறந்தவங்க தானே கூப்பிட்டுருக்காங்கன்னு போலாம், கூட பிறந்தவங்க தானே அதை வாங்கி கொடுக்கலாம் செய்யலாம், எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில முன்னின்னு பண்ணி கொடுத்துட்டு நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க. சொல்ல போனா உங்களை வந்து அவங்க கேவலமா தான் பார்ப்பாங்க. நீங்க தான் நினைச்சுப்பீங்க நம்ம கூட பிறந்தவங்க தானே பரவாயில்ல அப்படின்னு. எத்தனை இடங்கள்ல விட்டு கொடுத்து இது நாள் வரைக்கும் கெட்டு போய் தான் உட்கார்ந்துருக்கீங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருந்து வேணாமா? கொஞ்சம் விழிப்புணர்வோட தான் இருந்துப்போமே, கொஞ்சம் கவனமாக தான் இருந்துப்போமே. இது நாள் வரைக்கும் கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்பிட்டோம், எல்லாருக்கும் எல்லாத்தையும் செஞ்சுட்டோம். ஆனா இனி நீங்க உஷாரா இருந்துட்டா கூட வாழ்க்கைய நல்லபடியா வாழலாங்க. இது போதுமே. எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு எதுக்கு? நமக்கு பதில் சொல்றது நமக்காகவா? நம்ம பட்ட கஷ்டங்களுக்காக மத்தவங்களுக்காக, நம்ம பட்ட கஷ்டம் மத்தவங்களுக்காக, நம்ம தூக்கி சுமந்த பாரம். சோ அது வேண்டாங்கிற வகையில chevvai bhagavan எச்சரிக்கையும் கொடுக்கிறாருங்க. அதே நேரத்துல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போறார். அப்படி என்னமா எனக்கு நல்லது நடக்க போகுது, அதை கொஞ்சம் சொல்லு, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவமா தான் இருக்கு, என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை தான் இருக்கு, சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னாக்கா சூனியம் வச்ச மாதிரி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு, எங்க போறது, எந்த தெய்வத்தை கும்பிடுறதுன்னு கூட தெரியல. சொல்ல போனா தெய்வத்தின் மீது நம்பிக்கை கூட இப்ப இல்லாம போயிடுச்சு. இப்படி தவித்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்திற்கு இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன் அங்காரகன்னு ரொம்ப வலிமையான கிரகங்க. இவரை பொறுத்த வரைக்கும் நீதியை நிலைநாட்டக்கூடியவர். உங்களுடைய அதிபதியை போலதான் இவருடைய குணமும் இருக்கும். உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வு செவ்வாயால தாங்க நடக்கும். எதிரிகள் தொலை, கொலை, கொள்ளை, வழக்கு, சாதகம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறது, ஜெயிலுக்கெல்லாம் போறது, வண்டி வாகனத்துல போறப்ப பிரச்சனை ஏற்படுத்துறது, ஏதாவது ஒரு வகையில பாதிப்புன்னு வருதுனாக்கா அது இவரால கூட நிகழுங்க. ஆனா இது நாள் வரைக்கும் நமக்கு ஒரு கெட்டது நடக்குதுனாக்கா இதெல்லாம் வந்து அந்த சனீஸ்வர பகவான் பண்ற வேலை தான் அப்படின்னு ஒட்டு மொத்தமா அவங்க அதிபதி மேல பழி போட்டிருப்பீங்க. அது நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே பண்றது அதுதான். ஆனா இவர் சைலண்டா வேலை பார்க்கக்கூடியவர். சோ இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சா எந்த அளவுக்கு கெட்டவரோ அதே அளவுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்லவரும் கூட. சோ இப்போ மகர ராசிக்காரங்க யோசிக்கிறது என்ன தெரியுமா? அம்மா எனக்கு நல்லது பண்ணுவாரா, அதை ஃபர்ஸ்ட் சொல்லுமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா சொல்றேங்க, மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல chevvai bhagavan நீச்சமா இருக்கிறதுனால கௌரவத்தை விட்டு கொடுத்து சுயமரியாதையை விட்டு கொடுத்து செயல்பட்டிருப்பீங்க இது நாள் வரைக்கும். ஆனா இப்போ chevvai bhagavan எட்டாம் இடத்துக்கு போறாருங்க. எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு விதத்துல நல்ல பலன்களையும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில விமர்சனங்களுக்கும் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நான் முன்னாடியே சொன்னதுதாங்க, நல்லது பண்ணாலும் குடும்பத்துல இருக்கவங்க என்ன எங்களுக்கு வந்து நீ நல்லது பண்ணமா, நீ நல்லது பண்ணப்பான்னு சொல்றாங்களா? முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துல இருக்கவங்களே நம்மளை குத்தி காட்டி தான் பேசுறாங்க. பெருசா பண்ணிட்ட, உன்ன மாதிரி எல்லாம் யாரும் உழைக்கலையா, உன்ன மாதிரி எல்லாம் யாரும் கொடுக்கலையா, இந்த மாதிரி கூட பேச்சுக்களை வாங்கி இருப்பீங்க. இருந்தாலும் அது பெருசா உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. பேசின வாயெல்லாம் மூடக்கூடிய அளவுக்கு நீங்க நல்லா தான் இருப்பீங்க. இதை தாண்டி கத்தி பேசுறது, சண்டை போடக்கூடிய சூழல் வருங்க. இதை சொல்றேன் இல்லைங்களா, உண்மையை வச்சுட்டு இருக்கோம். சூதுவாது பண்றவங்க எல்லாம் பார்த்தா நைஸா பேசிட்டு இருப்பாங்க. சொல்ல போனா அவங்க பண்ண தப்பெல்லாம் தூக்கி நம்ம மேல போடுவாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? உண்மை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கத்தி தான் பேசியே ஆகணும். ஆனா இந்த மகர ராசி அந்த உண்மையை பேசக்கூடிய வகையில மத்த பொய் பித்தலாட்டம் பேசுறவங்க எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் பத்து பேரு நிப்பாங்க. நீங்க ஒத்த ஆளா பேசுறப்ப கொஞ்சம் சத்தமா பேசிதான் ஆகணும். ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் ஒன்னும் பயப்படாதீங்க. எதிரிகளை தும்சம் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். வாய்ப்பு கிடைச்சு நான் வச்சு வாங்கி விட்டுட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. உங்ககிட்ட வரம்பு மீறி செயல்பட்டவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய சூழல் வரப்போகுது. நான்காம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்துல சுகஸ்தான அதிபதி நீச்சமாக இருந்ததால் வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல தோல்வியையும் இழுபறியும் சந்திச்சிருப்பீங்க. அதாவது முன்னாடி இப்போ அந்த chevvai bhagavan எட்டாம் இடத்துக்கு சென்று இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல இழப்பை பத்தி பேச சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் எதிரிகளை பத்தின உண்மை தன்மையை அறிந்து கொள்ள அவங்களை எப்படி கையாளணும், அவங்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரட்டி அடிக்கணுங்கிற வித்தையை கத்துப்பீங்க. சோ எட்டாம் இடம் இரண்டாம் பார்வை ரெண்டுமே மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குங்க, வாய்ப்பை கொடுக்கும். அதே போல லாபஸ்தானத்தை தனது சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்கிறாருங்க. இதனால கஷ்டப்பட்டாவது உங்களுடைய கௌரவத்தை காப்பாத்த முயற்சி செய்வீங்க. மூத்த உடன்பிறப்புகள் கிட்ட மோதல் போக்கு பகை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ உஷாரா இருந்துக்கோங்க. உடன்பிறப்பு மட்டும்தானா, ஏன் கூட பிறந்தவங்க எல்லாரும் யாரு கிடையாதான்னு சொல்லுவீங்க ஒரு சிலர். ஆனா உடன்பிறப்புகள் போல சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அக்கா தங்கச்சி, எனக்கு வந்து அவங்க அக்கா முறை வேணும், எனக்கு வந்து தங்கச்சி முறை வேணும், இந்த முறை ரீதியா கூட சொல்றோம் இல்லையா, அவர்களால கூட உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில வாய்ப்புகளை உங்களுக்கு சாதகமா கொடுக்கறப்ப சில விஷயங்களை எச்சரிக்கை கொடுக்கிறாருங்க. அந்த வகையில பண விஷயத்துல உங்களுக்கு பாதகத்தை தராம ஒதுங்கி நின்னாலும் உறவுகள்ல கை வச்சிருக்காருங்க. சோ பார்த்து சூதானமா இருங்க. அதே போல வருமானம் அதிகரிக்கும். சனி உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துலையும் குரு ராசிக்கு ஆறாம் இடத்துலையும் இருக்கிறதுனால வளர்ச்சியையும் தொழில வெற்றியையும் கொடுப்பாங்க. முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுல ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து பத்து மற்றும் பன்னெண்டாம் இடங்களை பார்க்கிறாருங்க. இதனால முதலீடுகள் மூலம் வருமானம் உண்டாகும். அந்த வருமானத்துல அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த பணத்தை பெறுவதற்கான சூழல் உருவாகும். எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் உண்டாகும். ஒருத்தன் வந்து உங்களை வந்து கெடுக்கணும்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பண்ணக்கூடிய கெடுதல்ங்கிறத மகரத்திற்கு நன்மையா முடியும். இப்போ உங்க மேல கல் எரியணும்னு சொல்லிட்டு அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அது உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மரத்தின் மீது பட்டு அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பழமோ காயோ கீழே விழுங்க, அது உங்களுக்கு பலன் தானே. இந்த மாதிரி தான் உங்கள் மீது அம்பே எரிந்தாலும் அந்த அம்பு உங்களுக்கு பூமாலையாக தாங்க மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவானும் உங்களுடைய அதிபதியும் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. chevvai bhagavan நல்ல பலன்களை கொடுக்கிறாரோ இல்லையோ, சரிங்களா, பணத்தை கொடுக்கிறாருங்க. மற்ற விஷயங்கள்ல எனக்கு தெரியாதுன்னு ஒதுக்கி வைக்கிறாருங்க, கை விரிச்சிடறாருன்னே வச்சுக்கோங்க. அதை வந்து சரி செய்யக்கூடிய விதத்துல உங்களுடைய அதிபதியும் அதோட குரு பகவானும் பக்க பலமா நிக்கிறாங்க. சோ உங்களுடைய அதிபதியே பெரிய பலம். இப்ப குரு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால யாராலையும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. யாரெல்லாம் உங்களை வந்து துச்சமா நினைச்சாங்களோ, தூக்கி எறிஞ்சாங்களோ, உங்களுக்கு கஷ்டம் மேல கஷ்டங்களை கொடுத்தாங்களோ, பகைமை பாராட்டுனாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய வகையில வாய்ப்புகள் அமையும். இப்பதான் மனசுல இருக்க பாரமே குறைஞ்சது அப்படிங்கிற அளவுக்கு நீங்க உங்களுடைய மன பாரங்களை இறக்கி வைக்க வாய்ப்பு கொடுக்குறாங்க, பயன்படுத்திக்கோங்க. இதுல நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம் எது? செய்யறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க எதை செஞ்சாலுமே. சோ இப்ப என்ன சொல்ல வரேன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது ஓரளவுக்கு கிடைக்கும், ஆனா கஷ்டம்ங்கிறது கண்டிப்பா வராது. இதுக்கு நான் உறுதி கொடுக்குறேங்க. ஆல்ரெடி வாழ்க்கையில பயங்கரமான கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த கஷ்டத்துடைய பாதிப்புகள் இப்ப குறைய ஆரம்பிக்கும். பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. சோ எல்லா விதங்கள்லையுமே மகர ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு சமாளிச்சு வாழ்க்கையை பயணம் பண்ணிட முடியும். குறிப்பா எதிரியுடைய தொல்லைகள் முழுக்க முழுக்க அடங்கி போகும். ஓகேங்களா? இப்ப உத்தியோக பணியில் இருக்கீங்க, தொழில் பண்றீங்க, ஏதோ ஒரு வியாபாரம் பண்றீங்க, இல்ல கூலி வேலைக்கு போறீங்க, எந்த தொழில் செய்தாலும் சரி மகர ராசிக்காரர்களுக்கு ஆறு வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் இல்ல அதுக்கு மேற்பட்ட வயதிலையுமே கூட இத்தனை மாதங்களா இத்தனை நாட்களா பட்ட கஷ்டங்கள் மாதிரி அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய அந்த சிம்ம ராசி பயணம்ங்கிறது நம்முடைய மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு சில நேரங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும், ஒரு சில நேரங்கள்ல அமைதியை காக்கும். சரிங்களா? இது எப்படி கையாளணுங்கிற முறையில தான் மகரத்தினுடைய வாழ்க்கை இருக்கு. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சூழ்ச்சி யார் பண்ண போறாங்க, எல்லாரையும் நம்பினதை விட்டுட்டீங்க அப்படின்னாவே நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த எதிரி தன்மையை நீங்க கண்டுபிடிச்சிட முடியும். நல்லவங்க மாதிரியே பேசி இருப்பாங்க, அவங்கள ஈஸியா நம்பி இருப்பீங்க. ஆனா ஏன் இவங்க நல்ல விதமா பேசுறாங்க அதையும் கொஞ்சம் யோசிக்கலாங்க. இவங்க முன்னாடி இருந்தே நல்லவங்க தானா, இவங்க நமக்கு நல்லது செய்யறவங்க தானா, அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாவே மகர ராசி உறவுகளால தான் அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருப்பீங்க. சோ அதவே சரி பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா பெருசா எந்த ஒரு வகையிலுமே உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது பாதிப்பை கொடுக்காது. நம்ம பாட்டுக்கு பயணம் பண்ணிட்டே போலாங்க, நம்ம முயற்சிக்கு தகுந்த மாதிரி உயர்வை பார்த்துக்கிட்டே போலாம். ஓகேங்களா? சோ ஒட்டு மொத்தமா மகரத்திற்கு செவ்வாய் பயிற்சிங்கிறது ஓரளவுக்கு தான் சாதகங்க. நூத்துக்கு எழுபது சதவீதம் சாதகமா இருக்கு. மீதி இருக்கக்கூடிய முப்பது சதவீதம் அப்படிங்கிறது நீங்க திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய வகையில இதோட இப்போ இந்த ஒரு சில விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கணுங்க. அந்த பயனால கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஆலய வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமான அணு தினமும் வழிபாடு செய்ய ஓரளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அணு தினமும் முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வரளி மாலை இட்டுங்க. சிவப்பு அதாவது சிறப்பு நிற பூக்கள் அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்குங்க. சோ அந்த மலர்களால அர்ச்சனை செய்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச எலுமிச்சை சாதம் இதை வந்து நெய்வேத்தியமாக வைத்து படைத்து அதை வந்து அங்க பிரசாதமா கொடுங்க கோயில்ல. அதன் காரணமா உங்களுக்கு அந்த வெற்றிவேல் முருகனுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கண் கலங்கி நிற்கக்கூடிய மகரத்திற்கு காத்துக்கிட்டு இருக்குங்க ஒரு இனிய வாழ்க்கை. முருகனை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அனுதினமும் முருகா முருகா என்று மனமுருகி வேண்ட யாமிருக்க பயம் என்ன சொல்லிட்டு ஓடோடி வந்து உங்களை கை கொடுத்து காத்தருள்வாங்க. வாழ்த்துக்கள். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.